தஞ்சை பெரிய கோவில் இந்திய அரசின் தொல்லியல் துறை கட்டுப்பாட்டில் இருந்து வருகிறது. இந்த கோவிலுக்கு தமிழகம் மட்டுமல்லாது மற்ற மாநிலங்களிலிருந்தும் வெளிநாடுகளிலிருந்தும் தினமும் ஏராளமான சுற்றுலா பயணிகள் வந்த வண்ணம் உள்ளனர். இந்த கோவிலில் பராமரிப்பு பணிகள் தொல்லியல் துறை சார்பில் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இந்த கோவிலின் உள் பிரகாரத்தில் பல இடங்களில் செங்கற்கற்களால் அமைக்கப்பட்டிருந்த தரைத்தளம் பெயர்ந்து மழைக்காலங்களில் மழைநீர் தேங்கி காணப்பட்டது. இதனால் பக்தர்கள் சிரமப்பட்டு வந்தனர். மேலும் அடிக்கடி இதுபோன்று தண்ணீர் தேங்குவதால் தரைத்தளம் சேதம் அடைந்தன. இதையடுத்து கோவில் வளாகத்தில் உள்ள தரைத்தளத்தை சீரமைக்க தொல்லியல் துறையினர் முடிவு செய்தனர். அதன்படி கோவில் விமானத்தின் பின்பகுதியில் கருவூரார், முருகன், விநாயகர் ஆகிய சந்நிதிகள் அருகே முதற்கட்டமாக இந்த பராமரிப்பு பணிகளை மேற்கொள்ள திட்டமிடப்பட்டது. இதையடுத்து சேதமடைந்த செங்கற்கற்களை பெயர்த்துவிட்டு புதிய செங்கற்கற்கள் பதிக்க ரூபாய் அறுபத்தி ஏழு லட்சம் ஒதுக்கீடு செய்யப்பட்டு இதற்கான பணிகள் கடந்த சில நாட்களாக நடந்து வருகிறது. இதற்காக தற்போது ஏற்கனவே இருந்த தரைத்தளம் பெயர்ந்து எடுக்கும் பணிகள் தீவிரமாக நடந்து வருகின்றன. இந்த பணிகள் முடிவடைந்தவுடன் ஏற்கனவே இருந்த தரைத்தளம் போன்று பழமை மாறாமல் அப்படியே சீரமைக்கும் பணி நடைபெற உள்ளது.